அனைவருக்கும் Tamizhar Rasanai செல்வத்தின் வணக்கங்கள். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்று இந்த ஒன்பது ஆண்டு காலத்திலே அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளில் ஒன்றுதான் இந்த தெருவோர வியாபாரிகளுக்கு கடன் வழங்கும் திட்டம். தெருவோரத்தில் சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பூக்கடை வச்சிருக்கிறவங்க, பழக்கடை வச்சிருக்கிறவங்க, இல்லை பங்கடை சின்னதாக பொட்டி கடை வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வியாபாரத்துக்காக வெளியில் போயிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம்ட்டு கடன் வாங்குவாங்க சார். அந்த கடனை வாங்கி கொஞ்ச நாள் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் கட்ட முடியாமல் அந்த கடன் நின்று போச்சுன்னா அந்த கடனுக்கு ஒரு வட்டி போட்டு அது பெருசாகிடும் சார். யாருமே வந்து கட்டக்கூடாதுன்றதுக்காக வாங்குறது இல்லை சார், கட்டி வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கடன் வாங்குறாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த கடன் பெருசாகி அந்த கடனே டெவலப் ஆகி கடைசியில் அவங்க மரணிக்கிற அளவுக்கு, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கூட ஒரு சிலருக்கு கடன் உருவாகி போகுது சார். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தற்கொலையில் வந்து ஒன்று கடன் பட்டவனாக இருப்பான், இல்லை காதலிச்சவனாக இருப்பான். இப்படி அந்த கடனை, அந்த கடன் சுமையை குறைக்க வேண்டும் என்று மோடிஜி அவர்கள் நினைத்தார்கள் சார். அந்த ஏழை எளிய மக்கள், நடுத்தர வர்க்கம், சின்ன சின்ன கடை வச்சு போச்சுங்கிறவங்க அவங்க அந்த ஐயாயிரத்துக்காக போய் அடுத்தவங்க கையில் கையேந்த கூடாதுன்றத நினச்சி பார்த்தார் சார். ஏன் சொல்கிற வரேன்னா, வட்டியில் வந்து பலவிதமான வட்டி இருக்குது சார். தின வட்டி, வார வட்டி, மாத வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, இப்படி பலதரப்புப்பட்ட வட்டி பாமர மக்களை எடுக்கிறது வாட்டி. அக்கம் பக்கத்தினர் சிரிக்கின்றார்கள் கை கொட்டி, அதனால் ஆகிறது பல குடும்பங்கள் வாழா வெட்டி. இதையெல்லாம் ஒன்று திரட்டி அதற்கென்று ஒரு திட்டத்தை தீட்டி அந்த கொடுமைகள் எல்லாம் வைத்தாரே மோடிஜி அவர்கள் பூட்டி. அதனால் தான் இன்றைக்கு ஏழை மக்கள் வரவேற்கின்றார்கள், மோடிஜியை கைத்தட்டி வாழ்த்துகின்றார்கள், பாராட்டி அந்த தாமரை சின்னத்திற்கே வாக்களிப்போம் என்று சொல்லுகின்றார்கள் மார்தட்டி. ஏன்னு சொன்னா, கடல்ல முழுனா கூட முத்து எடுத்துடலாம் சார். கடல்ல முழுனா எடுக்கலாம் முத்து, ஆனா கடல்ல முழுனா பிடிச்சிடும் சார் பித்து. இருக்கிற வரைக்கும் காட்டிடுவான் கெத்து, இல்லாத போது போயிடுறான் சார் செத்து. இதெல்லாம் நினைச்சு பார்த்த மோடிஜி அவர்கள் தான் இன்னைக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் கடன் திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டியே கிடையாது சார். ஒரு வியாபாரி போனால் பேங்க்ல பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கலாம். அந்த பத்தாயிரத்தை அந்த உரிய தவணையில் அவன் செலுத்திட்டானா அதுக்கு இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்னு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடனே இல் வட்டியே இல்லாமல் கடனை கொடுக்குற தலைவர்தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். ஆகவே இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து வரக்கூடிய தேர்தலிலும் நாம் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற அடிப்படையிலே மோடிஜி அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்திலே வாக்களிப்போம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.